மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் நடைபெற்ற பெண் மருத்துவத்திற்கு ஏற்பட்ட அந்த வன்முறை சம்பவம் கற்பழிப்பு படுகொலை பெண் இனத்திற்கே விடுத்த மிகப்பெரிய சவாலாகும் என்று இந்தியா முழுவதும் அனைத்து மருத்துவர்களும் மருத்துவத்தில் இருப்பவர்களும் பொது வேலை நிறத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இதுபோன்ற சம்பவம் எதிர்காலத்தில் நடைபெறாமல் தடுப்பட்டு மாநில அரசு உரிய முயற்சி எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய கருத்து வந்து அவசரம் அவசர செயற்கை கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டது எந்த நோக்கத்திற்காக கூட்டப்பட்டது என்பதை கூட்டியவர்கள் தான் தெரிவிக்க வேண்டும் இது சம்பந்தமா வந்து வந்து செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்கிறது ஏற்கனவே ஐந்து வழக்குகள் எங்களுக்கும் அவர்களுக்குமாக சென்னை சிவில் சூட்டாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தெரிவித்துள்ள இடையில் நான் எந்தவித கருத்தும் செய்திருக்கிறது இல்லை கலைஞர் கலைஞர் உருவம் குறித்த நாணயம் வந்து வெளியிட போறாங்க அதுக்கு வந்து கூட்டணி கட்சியான ராகுல் காந்தி அழைப்பு விடாம பாஜக மத்திய அமைச்சர் ராம் ராஜ்நாத் சிங் வந்து அழைப்பு சொல்லி அமைச்சர் வந்து விழா நடத்துகிற விழா நடத்துகின்ற சம்பந்தப்பட்டவர்கள் இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டும்

ஏற்கனவே சொல்லிவிட்டேன் அவர் நடத்துகின்ற நாடகம் சிரிக்கிறீங்க அதுல இருந்து அந்த கேள்வி எந்த வகையில் இருக்கிறது என்று நன்றி வணக்கம் வாழ்த்து ஏன் சிரிச்சிங்க அதுக்கு விளக்கம் சொல்லுங்க

கற்பழிப்பு படுகொலை பெண் இனத்திற்கே விடுத்து மிகப்பெரிய சவாலாகும் என்று இன்றைக்கு இந்தியா முழுவதும் அனைத்து மருத்துவர்களும் மருத்துவத்தில் இருப்பவர்களும் பொது வேலை நிறத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இதுபோன்ற சம்பவம் எதிர்காலத்தில் நடைபெறாமல் தடுப்பதற்கு மாநில அரசு உரிய முயற்சி எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய கருத்து வந்து அவசர அவசர செயற்குழு கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டது எந்த நோக்கத்திற்காக கூட்டப்பட்டது என்பதை கூட்டியவர்கள் தான் தெரிவிக்க வேண்டும் இது சம்பந்தமாக வந்து நீங்கள் ஏற்கனவே ஐந்து வழக்குகள் எங்களுக்கும் அவர்களுக்குமாக சென்னை சிவில் சூட்டாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தெரிவித்துள்ளதில் இடையில் நான் எந்தவித கருத்தும் செய்து இல்லை கலைஞர் கலைஞர் உருவம் குறித்த நாணயம் வந்து வெளியிட போறாங்க அதுக்கு வந்து கூட்டணி கட்சியான ராகுல் காந்தி அழைப்பு விடாம பாஜக மத்திய அமைச்சர் ராம் ராஜ்நாத் சிங் வந்து அழைப்பு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி அமைச்சர் வந்து விழா நடத்துகிற விழா நடத்துகின்ற சம்பந்தப்பட்டவர்கள்தான் இந்த கேள்வி நீ கேட்க வேண்டும் அடுத்த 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 சப்ஜெக்ட் அடுத்த சப்ஜெக்ட் இல்ல ஜெயலலிதா திமுக அமைச்சர்களோடு ஜெயலலிதா வந்து தாமோகன் வந்து கடுமையா ஜெயக்குமார் வந்து விமர்சனம் ஆனா தேனீர் விருதுல வந்து இரட்டை நிலைப்பாடுல வந்து ஜெயக்குமார் இதுல வந்து இரட்டை நிலைப்பாடு எடுத்த ஜெயக்குமாரிடம் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடம் கேட்க வேண்டியிருக்காங்க உங்களோட கருத்து ஏற்கனவே சொல்லிவிட்டேன் அவர் நடத்துகின்ற நாடகத்துலேயே சிரிக்கிறீங்க இது அதுல இருந்து அந்த கேள்வி எந்த வகையில் இருக்கிறது என்று தெரிவிக்கலாம் நன்றி வணக்கம் வாழ்த்து ஏன் சிரிச்சீங்க அதுக்கு விளக்கம் சொல்லுங்க ஏன் நிலுவலு தெரிஞ்சு இந்த கேள்வி எக்க சொல்லுங்க சொல்ல மாட்டீங்களா